السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மை நல்லடியார்கள், அவுலியாக்கள், இறை நேசர்களின் நேசர்களாக ஆக்கி வைத்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு திருமண மஜ்லிஸிலேயும் மூன்று ஆயத்துக்களை இமாம்கள் கட்டாயமாக ஓதுவார்கள். இங்கே எல்லாரும் மிதமானவர்கள், திருமணம் ஆனவர்கள், எல்லாருக்கும் அந்த ஆயத்து ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். யார் கேட்டாலும் சொல்லுவாங்க அந்த மூணு ஆயத்து. ஏன்னா கல்யாணம் முடிக்கும்போது கவனிச்சிருப்பாங்க. சரி, சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களாமா? இந்த ஆயத்தை யார் கேட்டா சிந்தனை மனுஷன் வேற எங்கேயாவது உட்காந்துருக்கோம். அப்படியாப்பா? மூணு ஆயத்து எல்லா மஜ்லிஸையும் கேட்டாச்சு. இவங்க கல்யாணத்தையும் கேட்டாச்சு, இவங்க புள்ள கல்யாணத்தையும் கேட்டாச்சு, இவங்க தமிழ்நாட்டு அத்தனை பேர் கல்யாணத்தையும் கேட்டாச்சு. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார். ஏன் அந்த மூணு ஆயத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணத்துல சொல்ல சொன்னாங்க? ஜி, நம்ம சிந்தனை முழுவதும் சில பேருக்கு எப்ப முடியும், இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு, எப்ப முடிப்பாரு, சாப்பாடு வெந்திருக்குமா, வண்டி என்ன ஆகும், லேட் ஆகுமா, சீக்கிரம் முடிச்சா பரவாயில்ல என்றெல்லாம் ஒரு சில பேருக்கு சிந்தனை. மாப்பிள்ளைக்கு வேற சிந்தனை, அவருக்கு ஒரு சிந்தனை. நல்ல வேளை மொத்த சட்டை போட்டிருக்காரு அவர், மொத்த சட்டை எதுக்குன்னு வாங்கிட்டு இருக்கேன்னு. அதை தவிர கடைசியா ஒருத்தர் வெளியே வந்தார், வெளியே நிறைய குத்தி குத்து குத்தி நான் குத்திக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்களே, இது குத்தாது பிரச்சனை, கவலைப்பட தேவையில்லை. சட்டை நல்லா மொத்தமாக இருக்கும், அதாவது எதுவுமே குத்தாது, உள்ளே போகாது, இறங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால அவர் ஒரு கவலையில் உட்காந்துருப்பார், மக்கள் அனைவரும் ஒரு கவலையில் உட்காந்துருப்பாங்க.
அன்னையில வந்து அந்த ஆயத்தை கவனிக்கிறதுக்கு டைம் இல்லை. குத்துபால எல்லாரும் சொல்லுவாங்க, யா ஜி மூணு ஆயத்து சொல்லுவாங்க. மூணு ஆயத்துமே தக்வாவை ஞாபகப்படுத்தக்கூடிய ஆயத்து. மூணு ஆயத்துக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு. மூணு ஆயத்துமே தக்வாவை பற்றி பெருமானார் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட நல்லடியார்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ் எப்படி தக்வா செய்ய வேண்டுமோ அப்படி தக்வா செய்யுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம். ஜி அல்லாஹ் அக்பர். கியா தக்வா? தக்வானா என்ன தெரியுமா? ஹக்க துகாதி என்ன? எப்படி ஹமா ஹக்கு தக்வா செய்ய வேண்டுமோ தக்வா செய்யுங்கள். ஒரு ஆயத். இன்னொரு ஆயத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ யா அய்யுஹல் யா அய்யுஹல் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஆ வத்தகுல்லாஹ். மீண்டும் சொல்றாங்க அல்லாஹ், வத்தகுல்லாஹ் அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். மூணாவது ஆயத், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ் தக்வா செய்யுங்கள். இந்த மூணு ஆயத்துல நாலு தடவை சொல்றான் அல்லாஹ் தக்வா செய்யுங்க, தக்வா செய்யுங்க, தக்வா செய்யுங்க. யா தக்வா? ஏன் மணமக்களுக்கு இந்த தக்வா ஞாபகப்படுத்தப்படுகிறது? ஏன் மணமகனை வைத்து மூன்று நான்கு முறை அல்லாஹ் சொல்றான் தக்வா செய்யுங்க, தக்வா செய்யுங்க? ஏன் சொல்றான்? அன்பர்களே, நம்ம இன்னைக்கு குத்துபா ஒரு சடங்கா போயிருக்கு இஸ்லாம். ஏன் அதோட ஹகீகத் என்ன? ஏன் சொல்ல வந்த மொத்த வாழ்க்கையை சீர்திருத்தக்கூடிய தக்வாக இருக்கு. மணமகனை சும்மா அனுப்பல, சொல்லி அனுப்புறோம். வா, உன் மொத்த வாழ்க்கையை மனம் மிக்க வாழ்க்கையாக, ஹயாத்துன் தய்யிபா, ஒரு பரிசுத்த வாழ்க்கையாக, உயர்ந்த வாழ்க்கையை ஆக்கக்கூடிய ரகசியத்தை பெருமானார் சொல்லி கொடுத்து மணமகனை போற அமைச்சு வைக்கிறாங்க ரசூல் சொன்னார். பெருமானாரும் அல்லாஹ் வாழ்த்துகிறார்கள், அல்லாஹ் ரசூல் வாழ்த்தி அனுப்புறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வ கூலு கௌலன் சதீதா. ஈமான் கொண்டு அல்லாஹ் தக்வா செய்யுங்கள், கௌல சதீதை நீங்கள் சொல்லுங்கள். கியா கௌல சதீத் கா மானா? ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, தஃப்சீர் தபரியில இருக்கு, கௌல சதீத் கா மானா ஹே லா இலாஹ இல்லல்லாஹ். போலோ லா இலாஹ இல்லல்லாஹ். கௌல சதீத் கா மானா லா இலாஹ இல்லல்லாஹ். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை தக்வா செய்யுங்கள். வ கூலு கௌலன் சதீதா. மணமக்கள் அல்லாஹ் ரசூல் கூப்பிடுறாங்க, ஓ மொத்த வாழ்க்கையின் சூத்திரத்தை கையிலே தருகிறேன், மொத்த வாழ்க்கையின் ரகசியத்தை கையிலே தருகிறேன், இந்த ரெண்டையும் நீ கூட கூட வச்சுக்கிட்டு நீ போ, அப்புறம் பாரு உன் வாழ்க்கை மற்றவர்களாம் மூக்கில் விரல் வைக்கும் அளவுக்கு வாழ்க்கை சந்தோஷமா வாழ்றையா இல்லையா பாரு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும். ஏ தக்வா, இந்த கௌல சதீத், இந்த ரெண்டும் உனக்கு தரக்கூடிய மாபெரும் பொக்கிஷம் என்ன? யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். உன் ஒட்டுமொத்த வாழ்க்கையின் எல்லா செயல்பாடுகளையும் அல்லாஹ் உனக்கு இணக்கமாக்கி வச்சிருவான். நீ திரும்பும் இடமெல்லாம் வெற்றி தான் உனக்கு. உன் மனைவி எடுத்து சென்றாயா அங்கும் வெற்றி, உன் பிள்ளைகளை பார்த்தாயா அங்கும் வெற்றி, உன் கடைக்கு போனையா அங்கும் வெற்றி, தொழுதாயா வெற்றி, யாருக்கு நாலு பேரை பார்த்தாயா வெற்றி, நீ எந்த தொழில் இறங்கினாலும் வெற்றி, நீ கை வைத்த இடமெல்லாம் வெற்றி. யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், உங்கள் ஒட்டுமொத்த அமல்களை சீர்திருத்தி விடுகிறேன். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்கள் அப்பப்ப ஏற்பட்ட சடுகுதல்களையும் மன்னித்து விடுகிறேன். வார வா சொல்லி அனுப்புறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா யக்ஃபிர் லக்கும் யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும். அன்பர்களே, யா தக்வா கியா, தக்வா கா மானா கியா? ஒரு ஆயத்துல சொல்லி கேட்டுறான், வல்லதீன ஜா வல்லதீன ஜா பிஸ்ஸித்கி, போலோ பாய், வல்லதீன ஜா பிஸ்ஸித்கி வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். தக்வானா யாரு? தக்வா உடையவர்கள்னா யாரு? அதான் சொல்லி கேட்டுறான். வல்லதீன ஜா வல்லதீன வல்லதி ஜா பிஸ்ஸித்கி வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, தபரி இப்னு ஜரீர் தபரி ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்க, யானி அஸ்ஸித்க் பிமானா லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லதி ஜா பிஸ்ஸித்கி, யார் லா இலாஹ இல்லல்லாஹ்வை தன் வாழ்க்கையிலே எல்லா அம்சங்களையும் கொண்டு வருகிறார்களோ, வஸத்தக பிஹி, பிஹி கமானா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, இப்னு ஜரீர் தபரி எழுதுறாங்க, வஸத்தக பிஹி பி முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒட்டுமொத்த வாழ்க்கையில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வந்துருச்சுன்னா உலாயிக ஹுமுல் முத்தகூன், இவர்கள் தான் தக்வாவுடையவர்கள். தக்வானா என்ன? தக்வா செய்யுங்கள், தக்வா செய்யுங்கள், தக்வா செய்யுங்கள் அல்லாஹ் சொல்றானே. தக்வானா என்ன? ஒட்டுமொத்த வாழ்க்கையில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வந்துரணும். நீ எந்திரிச்சா லா இலாஹ இல்லல்லாஹ், உட்கார்ந்தா லா இலாஹ இல்லல்லாஹ், படுத்தா லா இலாஹ இல்லல்லாஹ், பேசினா லா இலாஹ இல்லல்லாஹ், உன் அமைதியா இருந்தா லா இலாஹ இல்லல்லாஹ், நீ மனைவியை பார்த்தா லா இலாஹ இல்லல்லாஹ், நீ பிள்ளைகளை பார்த்தா லா இலாஹ இல்லல்லாஹ், ஒட்டுமொத்த வாழ்க்கையில லா இலாஹ இல்லல்லாஹ் வந்துருச்சு, முஹம்மது ரசூலுல்லாஹ் வந்துருச்சு. உலாயிக ஹுமுல் முத்தகூன், அவர்கள் தான் தக்வாவுடையவர்கள். ஹைர் பாத் தக்வாவுடையவர்கள் ஆயிட்ட என்ன பரிசு? தக்வாவுடையவர்கள் ஆயாச்சு, என்ன கிடைக்கும்? அடுத்த ஆயத்து வல்லதி சா ஜா பிஸ்ஸித்கி வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். அடுத்து லஹும் மா யஷாஊன். சுப்ஹானல்லாஹ். லஹும் லஹும் மா யஷாஊன இன்த ரப்பிஹிம். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவன் நினைச்சதெல்லாம் கொடுத்துட வேண்டாம். வா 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 பை, நல்லா கவனிங்க. லஹும் மா யஷாஊன இந்தல் ஜன்னான்னு சொல்லல, சொர்க்கத்திலேன்னு சொல்லல அல்லாஹ் தஆலா. லஹும் மா யஷாஊன ஃபில் ஆகிரான்னு சொல்லல அல்லாஹ் தஆலா. லஹும் மா யஷாஊன ஃபில் உக்பான்னு சொல்லல அல்லாஹ் தஆலா. லா யா வல்லதீன ஜாஅ பிஸ்ஸித்கி வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். லஹும் மா யஷாஊன இன்த ரப்பி, லஹும் மா யஷாஊன இன்த ரப்பி. அவன் ரப்பிடத்திலே அவர்கள் என்ன நினைச்சாலும் அல்லாஹ் கொடுத்துறான். என்ன நினைச்சாலும் அல்லாஹ் கொடுத்துறான். அப்படி நினைச்சது நடக்கலையேங்கிற இந்த ரெண்டு ஒன்றை வரல இன்னும். உன் வாயில இருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், உன் செயல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் உன் வாழ்க்கையில ஒவ்வொரு அம்சங்களையும் வந்துடணும். அல்லாஹ் ஜி சாயா குடிச்சியா லா இலாஹ இல்லல்லாஹ், காலையில எந்திரிச்சியா லா இலாஹ இல்லல்லாஹ், ஜி டீ குடிச்சியா, இந்த சாயாவை என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தவன் யாரும் இல்லை, இந்த டீயை என் வாயிலே கொண்டு வருவதற்கு என் கூவத்து கொடுத்தவன் யாரும் இல்லை. என் மெதுவா சொல்றீங்க இல்ல சந்தேகமா இருக்கு யாருக்காச்சும்? இல்ல, அண்ணல் கூவத்தல் இல்லாஹி ஜமியான்னு சொல்லியாச்சு. மூணாம் கலிமா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லியாச்சு. இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டு வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. எந்த பொருளை உபயோகப்படுத்தினாலும் அல்லாஹ் நீ தான் கொடுத்த. ஒய்ம வேணா லா இலாஹ இல்லல்லாஹ், இது நீ கொடுத்த பொருள், என் பக்கம் இதை கொண்டு வந்தது நீ, என் சுய சக்தியை கொண்டு பெறவில்லை. யார் ஒரு உறவு உண்ணுகிறானோ, வகால அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதானா ஹாதா வ ரஸகனாஹு மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. என்னது இல்ல ரப்பே, நீ கொடுத்த பிச்சை. இந்த சாயா குடிக்க எனக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த சாயா குடிக்கிறதுக்கு எனக்கு என்ன, ஒரு ஒரு கிளாஸ் டீ குடிக்க எனக்கு என்ன தகுதி இருக்கு? நான் என்ன செஞ்சேன் நான் குடிக்கிறதுக்கு? ரப்பே மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா, என்ன ஆற்றலோ என் தகுதியோ இல்லாமல் உன் கருணை பிச்சையால கொடுத்தேன்னு சொல்லு. எதையாவது பார்த்து நான் சம்பாதிச்ச வீடுன்னு சொல்லிடாத. லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு மாத்தமா ஒரு நசர் வந்துச்சு, அந்த வீட்டையும் அழிச்சிடும், உன்னையும் அழிச்சிடும், எல்லாம் அழிச்சிடும். எந்த இடத்துல லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு மாத்தமா புலங்குறியோ, அல்லாஹ் கொடுத்தாருக்கு மாத்தமா புலங்குறியோ, அது உன்னையும் அழித்து விடும். நீ எதை பார்த்தாயோ அதையும் அழிச்சிடும். இந்த வீடு என் திறமையால் நான் சம்பாதிச்சேன்னு சொன்னேன், அல்லாஹ் அந்த வீடும் போயிடும், உன்னை விட்டு போயிடும், நீயும் அவன் வீணா போயிடுவ, நீயும் குஃப்ருல ஷிர்குல போயிட்டுன்னு அர்த்தம். அல்லாஹ் அல்லாஹ் தான் கொடுத்தேங்கன்னா லஹு முல்கு சமாவாத்தி வந்தாங்கன்னா நீ என்னுடைய முல்குங்கிற.
நீ ஷிர்க் வச்சுட்ட நீ ஓ நீ அந்த வீட்டை யாரெல்லாம் ஓ நீ கொடுத்த பிச்சை இது என்னிடத்துல இல்ல ரப்பே, நீ நீ கொடுத்த பேரருள் சதகத்துல்லா, அல்லாஹ்வுடைய அருள் நீ சொன்னா உனக்கு ஒரு ரஹமத்து, அந்த வீட்டுக்கு ஒரு ரஹமத்து. நீ பார்த்த பார்வைக்கு ரஹமத் ஆயிரும். இது சேகமாரோட கொண்டு போய் ஏன் குழந்தைய கொடுக்குறாங்க? அவங்க அந்த குழந்தைய ஒரு ஹக்கோட சேர்த்து பார்க்கறாங்க, அது அந்த குழந்தைக்கு ரஹமத்தா போயிடும். ஒரு பார்வை ஆளைய மாத்திருங்க. நீ தெரியல பார்வையுடைய ரஹமத்து உங்களுக்கு தெரியல. ஒரு பார்வை பார்த்தா நல்லா இருந்தவன் கீழே விழுந்துட்டான், கண்ணு பட்டுருச்சு, உடம்பு சரியில்லாம போயிட்டுங்கிற, அதை அவங்க பார்ப்பாங்க நல்லா இருக்கு உடம்பு சரியில்லாத நல்லா இருந்துச்சு உட்காந்துருவான். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பார்வை பார்த்தாங்க, சஹாபி ஆயிட்டாங்க. ஒரு பார்வை மாத்திருச்சுங்க. ரசூலுல்லாஹ் பார்க்கல. சஹாபி கா ஷர்த் ரசூல் को देखना नहीं, देखना शर्त नहीं. அது அப்துல்லா பின் உம்மு மக்தூம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கவே இல்லை. எத்தனையோ ஜரீரான கண் பார்வை இல்லாத சஹாபாக்கள் நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் பார்க்கவே இல்லை. ஆனா சஹாபி ரசூலா இல்லையா? அப்துல்லா பின் உம்மு மக்தூம் சொல்லுங்க பை, ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுமா இல்லையா? ஏன் ரசூலுல்லாஹ் பார்த்துட்டாங்கல்ல. சரிம்மா, ரசூலை எவ்வளவு நேரம் பார்க்கணும் ஒரு சஹாபி ஆகிறதுக்கு? ஒன்றரை மணி நேரம் பார்க்கணுமா? ஒரு நாள் பார்க்கணுமா? ஒரு மனிதரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு நேரம் பார்த்தா சஹாபி ஆவாங்க? ஒரு நொடி நேரம். சரி, ஒரு நொடி நேரம் பார்த்து சஹாபி ஆயிட்டாங்க. அந்த சஹாபிக்கு ஈடா கௌசுல் ஆலம் வர முடியுமா? அஜ்மீர் அஜ்மீர் நாயகம் வர முடியுமா? நாகூர் வர முடியுமா? ஜுனைத் பக்தாதி வர முடியுமா? இவ்வளவு பெரிய அந்தஸ்து அமலை கொண்டு அடைஞ்சாங்களா? இவ்வளவு பெரிய அந்தஸ்து அவர்கள் தன் செயல்பாடு கொண்டு அடைஞ்சாங்களா? தர்மத்தை கொண்டு அடைஞ்சாங்களா? தொழுகை கொண்டு அடைஞ்சாங்களா? இல்ல, ஒரு நசர், ஒரு பார்வை. அரே ரசூலுல்லாஹ்வுடைய பார்வை அப்படி இருந்துச்சுன்னா அபூபக்கர் நாயகம் பார்வை எப்படி இருக்கும்? உமர் நாயகத்துடைய பார்வை எப்படி இருக்கும்? உஸ்மான் கனியுடைய பார்வைக்கு அதை விட மதிப்பு கம்மி, ஆனால் நம்மளுடைய மதிப்பு கூட இருக்கு. அஜ்மீர் நாயகத்துடைய பார்வை எப்படி இருக்கும்? நூரி நாயகத்துடைய பார்வை எப்படி இருக்கும்? என் கண்மணி ஃபைஸ் நாயகத்துடைய பார்வை எப்படி இருக்கும்? ஆமிர் நாயகத்துடைய பார்வை எப்படி இருக்கும்? ஜமால் நாயகத்துடைய பார்வை எப்படி இருக்கும்? ஜி அந்த பார்வை இருக்க உட்கா ஒரு நிமிஷம் உட்கார்ந்தா ஓ அவர் ரசூலுல்லாஹ்வுக்கு சஹாபாக்கள் இங்க விலாயத்தை கொடுத்துருவாங்க. ஜல்லஷான் சஹாப சஹாபியத்தை கொடுத்தாங்க, விலாயத்தை கொடுத்துருவாங்க. சாதாரண நினைச்சீங்களா இது? ஜி வா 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 ஜி तेरी सूरत निगाहों में फिरती रही, तेरी सूरत निगाहों में फिरती रही, मंडरानी की सूरत पे लाखों सलाम मुस्तफा।
சலாம் ஷம்மே பஸ்மே ஹிதாயத் बस है एक ही नजर उम्र भर के लिए। இந்த மஜ்லிஸை பிச்சை போடுறது ஃபைஸ் நாயகம், இந்த ட்ரெஸ்ஸை பிச்சை போடுறது ஃபைஸ் நாயகம். बस है एक ही नजर उम्र भर के लिए, तेरी नजरे इनायत पे लाखों सलाम मुस्तफा जाने रहमत சலாம் ஷம்மே பஸ்மே ஹிதாயத் பே லாखों। ஒரு நசர் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் உண்டு பண்ணிருச்சு பாருங்க. ஒரு நசர் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் உண்டாயிருச்சு. நீ உஹது மலை அளவு தங்கத்தை கொண்டு போய் தர்மம் செஞ்சாலும் என் சஹாபாக்கள் அரை பேரிச்சம் பழம், பேரிச்சம் பழம் அளவு தங்கம்னு சொல்ல சொல்லாரு. அரை பேரிச்சம் அரை பேரிச்சம் எடுத்து கொடுத்தாலும் நீ உஹது மலை அளவு தங்கத்தை தர்மம் செஞ்சாலும் அது வேற இது வேற, அதுக்கு ஈடாகாதுட்டாங்க சொல்றாரு. இந்த இந்த அந்தஸ்தை கொடுத்தது எதுங்க? நசரா முஸ்தபா. முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை இந்த அந்தஸ்து கொடுத்தவங்க. எவ்வளவு நேரம் இருக்கு? ஒரு லஹ்த லஹ்த, ஒரு வேறே ஒரு நொடி, ஒரு நொடி நேரம், ஒரு செகண்ட் ரசூலுல்லாஹ் பார்த்தாங்கன்னா அவங்க அந்தஸ்து வேற, அவங்க அமல் வேற, நம்ம அமல் வேற, அவங்களுடைய தர்மம் வேற, நம்ம தர்மம் வேற, அவங்க தொழுகை வேற, நம்ம தொழுகை வேற, அவங்க கலிமா வேற, நம்ம கலிமா வேற, சஹாபாக்களுடைய கலிமா வேற, உன் கலிமா வேற. வலவ் அன்னஹும் ஆமனு கமா ஆமன நாஸ், இந்த சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அப்படி நீ ஈமான் கொள்ளு. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு. நீ என்ன சொல்ற? லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அர்ஷில் இருக்கிறான், நான் இங்க இருக்கிறேன், நம்மளை எல்லாம் அல்லாஹ் படைத்து விட்டு விட்டான், நாம் கியாமத்துல போய் கேள்வி கேட்பானா, இப்ப நமக்கும் அல்லாஹ்வுக்கும் சம்பந்தமும் இல்லையா? இது உன்னுடைய ஈமான். என் சஹாபாக்களுடைய ஈமான் எப்படி இருந்துச்சுங்க? பெருமானார் சொன்னாங்க, வல்லதீன ததுஊன, யா எந்த இறைவனை அழைக்கின்றீர்களோ, அக்ரபு இலைக்கும் மின் உனுகி ராஹிலத்தி, நீ உட்கார்ந்து இருக்கிற அந்த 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 ஒட்டகத்துடைய திமிழ் இருக்கு, அதை விட கிட்டவன் கூட அல்லாஹ் இருக்கிறான். இன்னும் சமீஉன் கரீப், நெருக்கமா இருக்கிறான். அல்லாஹ் கூட வச்சு சொன்னாங்க கலிமா. லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்களே, அல்லாஹ் கூட வச்சு சொன்னாங்க. விளங்குங்களா? நீ அல்லாஹ் மேல வச்சு தனியா சொல்ற, நீ லா இலாஹ இல்லல்லாஹ் நீ சொல்ற, அந்த உணர்வை நீ சொல்ற. என் சஹாபாக்கள் எப்படி சொன்னாங்க? அல் ஜி அல் அல் ஜி வத்தஹர்ரகத் பி ஷஃபதா, என்ன ஹதீஸ் சொல்லுவாய்? அனா மாக்கும் இதா லக்கரணி, என்னை ஒரு அடியான் என்னை அடியான் நினைத்தால் நான் அவனோடு இருக்கிறேன். வத்தஹர்ரகத் பி ஷஃபதாவ், அவர் ரெண்டு உதடுகளும் என்னை கொண்டு தான் ஆடுகின்றன. நீ லா இலாஹ இல்ல நீயா சொன்ன, என் சஹாபாக்கள் லா இலாஹ இல்ல சொல்லும் போது என் உதட்டை அல்லாஹ் தான் அசைக்கிறான்ற உணர்வோடு சொன்னாங்க. நீ அல்லாஹ் தூரமா வச்சு சொன்ன, என் சஹாபாக்கள் கலிமா சொன்னாங்க, அல்லாஹ் கூட வச்சு சொன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் கூட வச்சு சொன்னாங்க சஹாபாக்கள். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வேற, நீ சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் வேற. நீ சட்டை போட்ட, நான் போடுறேன், நான் சம்பாரிச்ச சட்டை, நான் காசு கொடுத்து வாங்கின சட்டை, நான் கொண்டு வந்த சட்டை, நான் போடுகிறேன், என் குவத்து கொண்டு போடுறேன். அவங்க என்ன பார்த்தாங்க, ரப்பே இந்த சட்டை ஓ மில்க்கு, இது நீ கொடுத்தது ரப்பே, இது எனக்கும் எனக்கும் ஒரு பெர்சன்ட் கூட சம்பந்தம் இல்லை ரப்பே. இந்த துண்டு நீ போட்ட பிச்சை, இந்த ஷேர்வானி நீ கொடுத்த பிச்சை, இந்த ஜுப்பா நீ கொடுத்தது, தொப்பி நீ கொடுத்தது, இதுக்கு நீ ஒருத்தன் தான் மில்க். வலில்லாஹி முல்கு சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியுடைய ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அவனோட மில்க்குன்னு பார்த்தாங்க. அண்ணல் குவத்தல் லில்லாஹி ஜமீஆ, இந்த ஜுப்பா போடுறது நான் போடல ரப்பே, நீ என்னை போட வச்சேன்னு பார்த்தாங்க. இந்த சட்டை மாற்றுறது நான் இல்ல ரப்பே, தொப்பியை மாற்றுறது நான் இல்ல ரப்பே, நான் போடல நீ என்னை போட வச்சேன்னு பார்த்தாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் பார்வை. யா அல்லாஹ், நான் ஹயாத்தா இருக்கிறேன், நீ போட்டு விட்ட, ஓ ஹயாத்துடைய பிரதிபலிப்பு கொண்டு என்னையே நீ போட வச்சுக்கிட்ட. ஒரு நிமிஷம் நீ கொடுத்த இந்த ஹயாத்தை நவுத்திட்ட, நம்ம மையத்தின் பேர் வந்துருச்சு. சட்டையை நான் கழட்டவும் முடியாது, போடவும் முடியாது, நாலு பேர் சேர்ந்து போடுவாங்க. இன்னைக்கு நீ என்னை போட, உன் ஹயாத்துடைய பிச்சையை கொண்டு நீ போட வச்ச ரப்பேன்னு பார்ப்பாங்க. இன்னும் கொஞ்சம் மேல போன யாருல்லா இந்த சட்டையில ஒமாஃபி ஜுப்பத்தி இல்லல்லா. ஜுனைத் பக்தாதி சொன்னாங்க, என் சட்டையில அல்லாஹ் தவிர இன்னொருத்தன் இல்லவே இல்லை. நிரூபிச்சு காட்டுவாங்க. என் சட்டை துண்டுல அல்லாஹ் தவிர இன்னொருத்தன் இல்லை, என் தொப்பியில அல்லாஹ் தவிர இன்னொருத்தன் இல்லை. ஐனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், நீ எந்த பக்கம் திரும்பினாலும் அல்லாஹ்வுடைய திருமுகம் தான் காட்சியளிக்கிறது. இதுதான் அந்த சட்டை போடும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டு வர்றது. இதுல முகமது ரசூலுல்லாஹ் எப்படி கொண்டு வர்றது? சட்டை முதல்ல ஹலாலான்னு பாரு, என் ரசூலா இந்த மாதிரி போட்டாங்களான்னு பாரு, இது போட்ட ரசூலா சந்தோஷப்படுவாங்களா பாரு, விளங்குங்களா? என் பெருமாள் எப்படி போட சொன்னாங்களா போடு. என் யாரெல்லாம் சட்டையை போடுகிறேன் அலங்காரம், நீ தொழுகையை கடைபிடிப்பதற்காக வேண்டி நீ இது வச்சுக்கோ. குது ஜீனத்துக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதில், தொழுகும் போது நல்லா அழகா இருந்து தொழுவுங்க. அல்லாஹ் ரசூல் சொல்லியிருக்காங்க, அதுக்காக சட்டை போடுறேன் ரப்பே. பெருமாள் ரசூல்லா முகமது ரசூல்லா கொண்டு வா, உன் வாழ்க்கை அத்தனையுமே அல்லாஹ் ரசூலும் சீர்படுத்திடுவாங்க. மனைவியை பார்த்த லா இலாஹ இல்லல்லாஹ் பாரு, மனைவியை போய் பார்த்த உடனே என்ன பார்க்கணும்? முதல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்பே, இந்த மனைவியில காட்சியளிப்பவன் யாரும் இல்லை, இந்த மனைவியின் சூரத்துல முதஜல்லியா இருப்பவன் யாரும் இல்லை, மனைவியின் சூரத்துல ஸாஹிரா இருப்பவன் யாரும் இல்லை, இந்த மனைவியை கொண்டு எனக்கு நன்மையும் தீமையும் தருபவன் யாரும் இல்லை. பெருமாள் சொன்னாங்க, கல்யாணம் முடிச்ச முதல்ல மனைவியுடைய நெற்றிய ரோமத்தை பிடிச்சு சொல்லு, அல்லாஹ் மின்னி அஸ்அலுக மின் கைரிஹா வ கைரி மா ஜபல்தஹா அலைஹி. யா அல்லாஹ், இந்த மனைவியினுடைய நன்மையை உன்னிடம் கேட்கிறேன், எந்த அமைப்பில் இந்த மனைவியை படைத்திருக்கிறாயோ அந்த நன்மையை உன்னிடத்தில் கேட்கிறேன். வ நஊது பிக மின் ஷர்ரிஹா, வாழ்நாளெல்லாம் ஒரு தடவை தான் சொல்லணும், திரும்ப திரும்ப சொல்லணும், இருக்கு டெய்லி சொல்லணும்.
ஹதீஸ் அப்படி வருதா? இந்த கல்யாணம் முடிச்சா டெய்லி சொல்லணும் வருதா? இல்லவே இல்லை. ஒரே முறை சொல்லு. மொத்த வாழ்நாளிலே இந்த மனைவியின் ஹைரை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், இந்த மனைவியுடைய ஷர்ரை விட்டும் ஹைரிமா ஜபல் தஹாலஹி, இந்த எந்த ஷர்ரிலே இந்த மனைவியை படைத்திருக்கிறாயோ அந்த ஷர்ரை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தருகிறேன். ஒரே ஒரு முறை நெற்றியை பிடிச்சி சொல்லிடு. தெரிஞ்சுங்களா? நெற்றியை பிடிச்சுன்னா விரலாலைங்க, தப்பா நீ போய் குடுமி பிடிச்சி ரசூல் துவாவா சொன்னாங்க, நெற்றி முடியை பிடிச்சி வா சொன்னாங்க, குடுமி பிடிச்சி அவளை போட்டு ஆட்டாடு. ஃபர்ஸ்ட் நாளே பயந்து நடுங்கிறதுக்கு பரக்கத்தன் நெத்தியில முடியல கை வச்சு சொல்ல வேண்டியதுதான். தப்பா சில பேர் தப்பா நான் இன்னைக்கு புடி பிடிச்சிடுற போய் இவ்வளவு நாளா சொல்லல, இந்த இன்னைக்காவது ஒரு புடி பிடிச்சி ஒரு ஆட்ட ஆட்டி சொல்லிடுறேன், அவ குடுமி என் கையில் அப்படி இல்லை பை. பை நீ சொல்ற எதுக்கு சொல்றேன்னா, இப்ப மணமகனுக்கு மட்டும் இல்லை, இது வரைக்கும் யாரும் சொல்லாம அதுதான் அவங்க சொல்லாம இருந்தா போய் சொல்லிருங்க. துவா ஓதாம இருந்தா ஞாபகம் வந்தா போய் இந்த துவா ஓதிருங்க. யாரெல்லாம் இவளுடைய ஹைரை உன்னிடத்தில் கேட்கிறேன், இவளுடைய எந்த அமைப்பிலே படைக்கப்பட்டாலும் அந்த ஹைரை அந்த நன்மையை உன்னிடத்தில் கேட்கிறேன், இவளுடைய தீமையை விட்டும் எதிலே படைத்தாயோ அந்த தீமையை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். என்ன அர்த்தம் தெரியுமா? உன் மனைவியில நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. அல்லாஹ் நாடனா அந்த மனைவி உனக்கு நன்மையாக்கி வைப்பான், அல்லாஹ் நாடனா அதே மனைவி உனக்கு தீமையாக ஆக்கி வைப்பான். நீ உன் திறமையால் அவளை சமாளிக்க முடியாது. நான் என் மனைவிக்கு ரொம்ப கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து, நகை நட்டு வாங்கி கொடுத்து, அவளுக்கு வீடு கேட்டா அந்த மாதிரி அவ விரும்பிய டிசைன்ல வீடு கட்டி கொடுத்து, அவ இத்தனை பேர் போன் கேட்டா, ஒருத்தர் சொல்றாரு இத்தனை பேர் போன் கேட்டாங்க, ஒன்றரை லட்சம் ரூபாய் அந்த ஆப்பிள் போன், ஆரஞ்சு போன்லாம் இருக்கு, அதெல்லாம் வேணாம்டா கடைசியில. அந்த ஆரஞ்சு சாத்துக்குடி மாதுளை ஆப்பிள் கேட்டான்னு வாங்கி கொடுத்தா அந்த போனை வாங்கி வச்சுக்கிட்டு வேற ஒருத்தர் பேசுறான் கள்ள காதலன்ட்டா. நடக்கும் அது நிறைய. ஏன் தெரியுமா? அன்பை உண்டாக்குறது மௌலா, காதலை உண்டாக்குறது அல்லாஹ். நீ போன் வாங்கி கொடுத்தோ, நீ தங்க நகையை வாங்கி கொடுத்தோ, தங்கத்திலே சட்டை செஞ்சு போட்டாலோ, அவளுக்கு தங்கத்திலே வீடு கட்டி கொடுத்தாலோ, அதன் காரணமாக அவள் அன்பை வாங்க முடியாது. அல்லாஹ் சொல்றான், வலவ் அன்ஃபக்து மா ஃபில் அர்தி ஜமீஅன் லமா அல்லஃப்த பைன குலூபி. உலகத்துள்ள எல்லாத்தையுமே உன்னுடைய ப்ராப்பர்ட்டியா இருந்த அத்தனையும் உன்னுடைய பீவிட்ட கொடுத்தாலும் அன்பை நீ வாங்க முடியாது. வலாக்கின் அல்லாஹ் அல்லஃப பைன குலூபி. அந்த ரெண்டு உள்ளங்களுக்கு மத்தியில அல்லாஹ் தான் ஜாயின் பண்ணி வைக்கிறேன். அரே மௌலாவே சொல்லிட்டான். அதனால அல்லாஹ்ட்ட கேளு. பீவி பார்த்தோன்னு ஷுஹூது செய், மௌலா இந்த இந்த தோட்டத்துல முத்தஜல்லியா இருப்பவன் நீதான். சூரத் இஸ்கா சூரத் நுமா தூ ஹக் நுமா, சூரத்தை காட்டக்கூடிய நீ ஷுஹூது செய். பார்த்தவன்னு சொல்லு, ரப்பே இந்த மனைவியோட ஹைரை உண்டு நான் கேட்கிறேன், இந்த ஷர்ரை விட்டு என்னை பாதுகாத்துக்க ரப்பேன்னு சொல்லு. மனைவி பார்த்து சொல்லி, யா அல்லாஹ் இந்த மனைவி மையீன் உன்னு ஹயாத்தை கொண்டு ஹயாத்தா இருக்கிறா, இவள் ஜாஹில் உன்னுடைய இல்ம கொண்டு இவர் இவ காட்சி பேசுகிறாள், உன்னுடைய கலாமை கொண்டு பேசுகிறாள். ஹயாத், இல்ம், இராதா, குதிரத், சமாத், பசாரத், கலாம் உன்னுடைய இதுன்னு சொல்லு.
இவருடைய கண்ணு ஒண்ணுது, கண்ணு நீதான் மாலிக்கா இருக்கிற, இவ கைக்கு நீ மாலிக்கா இருக்கிற, இவ காலுக்கு நீ மாலிக்கா இருக்கிற. மனைவி அல்லாஹ்வை கொண்டு பிடிச்சு பாரு, காலமெல்லாம் உனக்கு பணிவிடை செய்வாங்க, காலமெல்லாம் உன் மேல அன்பு வைப்பா. நீ வறுமையில் இருந்தாலும் செல்வத்தில் இருந்தாலும் நீ ஹயாத், நீ வந்து உடல் ஆரோக்கியமா இருந்தாலும் நீ உடல் சரியில்லாம இருந்தாலும் உன் அன்பை விட்டு அந்த பக்கம் திரும்ப மாட்டா. அல்லாஹ்வை கொண்டு நீ பிடிச்சா. இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பார்வைன்னு சொல்றது, கலிமாவுடைய பார்வைன்னு சொல்றது. உஜூத் சிஃபாத் அஃபால் ஆசார், அதுதான் பெருமானார். அதுக்கு பேர் தான் தக்வா. வல்லதி ஜாஅ பிஸ்ஸித்கி வ சத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் விளங்கினால் அதுக்கு பேர் தான் முத்தகூன். அந்த தக்வாவை நீ கொண்டு வா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வ கூலு கௌலன் சதீதா. லா இலாஹ இல்லல்லாஹ்வை விளங்கி நீ பார். யாரெல்லாம் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, இந்த கஷ்டம் இருக்குன்னு சொல்றாங்களோ, எங்க பிரச்சனைன்னு ஆழ்ந்து சிந்தித்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் பிரச்சனை வச்சிருப்பான். ஒரு சரீரத்துல கோட்டை விட்டுருப்பான், அல்ல நான் தான் செஞ்சேன்னு நினைச்சிருப்பான், பெருமை உள்ள வந்திருக்கும், கட்டாயமா பிரச்சனை வரும். அல்லாஹ் சொல்றான், நீ வகூலு கௌலன் சதீதா, இதுவரையிலேயும் உன் பிரச்சனை ஏதாவது குழப்பத்தில் இருந்தாலும் சரிதான், உன் கடையோ வீடோ குடும்பமோ உன் உடல்நிலையோ உன் ஊரிலோ எங்க பிரச்சனை இருந்தாலும் சொல்றான் அல்லாஹ் வழி சொல்றாங்க கேளுங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை தக்வா செய்யுங்க. வகூலு கௌலன் சதீதா, லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்க எல்லா காரியங்களையும் அல்லாஹ் தஆலா சீர்படுத்தி விடுவான். உன் சிதைந்து போன அத்தனை காரியங்களையும் அல்லாஹ் சீர்படுத்தி விடுவான். ஜி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அவற்றை எல்லாவற்றையும் நேர்படுத்தி விடுவான், உனக்கு சாதகமாக ஆக்கி விடுவான், நீ விரும்புற மாதிரி அல்லாஹ் தஆலா ஆக்கிடுவான். யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யத்தகில்லாஹ் ஜி வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. நீ அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படு, மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும். அதை இந்த மணமகனுக்கு அல்லாஹ் ரசூலும் வாழ்த்தாகவும் அறிவுரையாகவும் நசீஹத்தாகவும் சொல்லி செல் மணமகனே என்று அல்லாஹ் அல்லாஹ் ரசூலும் வா வாழ்க்கையை துவங்கு என்று அனுப்பி வைக்கிறார்கள். அதுக்கு தான் இந்த இந்த ஆயத்துக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத சொன்னார்கள். அல்லாஹ் இந்த மணமக்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக சலாமத்தாக நிறைய பிள்ளைகள், ஒரு இருபது பிள்ளைங்களை அதை பெற்று, வாப்பாக்கு அவங்க வாப்பாக்கு பத்து பிள்ளைங்க, போட்டியாக ஒரு பன்னெண்டு பிள்ளைங்களாவது பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் தாலா ஏ பாப்பா போட்டி இதில் போட்டி போடலாம் பாய், ஒரு பத்து இப்போதைக்கு ஒரு பத்து வச்சுக்கோங்க மனசுல, அதுக்கு மேலே அல்லாஹ் கொடுத்ததை வாங்கிக்கிறோம். ஜி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிறைய குழந்தைகள் பெற்று, இவங்க வாப்பாவுக்கு இவர் தலைமகன், இவர் தான் மூத்த மகன். ஜி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அவங்க ஆஃபீஸ் சலாமத்தை கொடுக்கட்டும். அடுத்து ஒன்பது பிள்ளைங்க இருக்கிறாங்க, இன்னும் ஒன்பது கல்யாணம் நடக்க வேண்டியிருக்கு இந்த இடத்துல இன்ஷா அல்லாஹ் தாலா. எல்லாரும் வந்து கலந்துங்க. இப்போ அழைப்பு கொடுத்தேன் நானே அறிஞ்சுங்களா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதே மாதிரி அத்தனை பேருடைய நிக்காஹ் ஷான்தாராக நடக்க செய்வானாக. ஒவ்வொருத்தரும் பத்து பத்து பிள்ளைங்க, எத்தனை ஆச்சுங்க? நூறு ஆச்சு. நூறு பேரை பிள்ளைங்க, ஒன்று ஒன்றுக்கு பத்து பத்து எவ்வளோ ஆச்சு? ஆயிரம். கியாமத்தினால படையோட வருவாங்க. அங்கே திரும்பி பார்த்த இடமெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு மூணு சப்பு அப்படி இங்கே இங்கெல்லாம் நிற்பாங்க. எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். எல்லா ஆலிம்களும் உலமாக்களும் ஹாஃபிஸுகளும் ஆரிஃபீன்களும் பார்த்தா சந்தோஷமா இருக்கும். புள்ள பிக்கிறதுக்கு வெக்கப்படுறாங்க எனக்கு ரொம்ப பேர்.
வைக்கப்படுறேன். ஒருத்தர் மூணு பிள்ளை சொல்றதுக்கு வைக்கப்படுறேன். எத்தனை பிள்ளைங்க? ரெண்டு தான் பெற்றிருந்தேன் சார், தெரியாம மூணாவது பெற்று அடப்பா நான் மூணு பிள்ளைய சொல்றேன், மூணு பிள்ளைங்க வைக்கப்படுறேன். என்கிட்ட எத்தனை பிள்ளைங்க? ஏழு. இன்னும் துவா செய்யுங்க, இப்போதைக்கு ஏழு அப்படிங்கிறது. நான் பயந்து அறறான். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சுன்னத்து நிறைய பேர் இந்த பரதேசி சொல்றான், நிறைய பெக்க வேணாம். ஏன் ரசூல் சொல்றாங்க நிறைய பேத்துக்கு தவாலது வதகாசரு இன்னி உபாயிபுக்குமுல் யௌம யௌமல் கியாமத்தி வலோ பிஸ்ஸப். நான் நிறைய பேத்துங்க. ஆஸ்பத்திரிக்கு பத்தாவது பிள்ளைக்கு ஏழாவது பிள்ளைக்கு பிறகு டாக்டர் எத்தனாவது பிள்ளை தெரியுமா? இது ஏழாவது பிள்ளை. என்ன செய்ய நினைச்சிட்டு இருக்கிறீங்க? புள்ள பக்கிற மிஷின் ஆகும் பிவி. நான் சார் ஆபரேஷன் ஆபரேஷன் செஞ்சு வெளியே வர்றாரு. லைட்லாம் போட்டிருந்தாங்க சார்? ஆமாம் போட்டிருந்தாங்க. டாக்டர் கரண்ட்லாம் இருந்துச்சுங்களா? கரண்ட் கண்டுபிடிச்சாருல்ல யாரு? எடிசன். அவர் அவங்க அம்மாவுக்கு பத்தாவது பிள்ளை எடுத்துவாரு. இப்ப நீங்களும் ரெண்டு பிள்ளைன்னு சொன்னா கரண்ட்ல இருக்கு மெழுகு வச்சு தான் ஆபரேஷன் பண்றீங்க. அது மாதிரி எட்டாவது பத்தாவது பிள்ளை ஏதோ கண்டுபிடிப்பாரு, உனக்கு உங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஏன் ஏன் வேணாங்கிற? எத்தனாவது பிள்ளை கண்டுபிடிச்சாரு யாருக்கு தெரியும்? எடிசன் அவங்க அம்மாவுக்கு பத்தாவது புள்ளியாம். அவர் கண்டுபிடிச்ச கரண்ட்ல வச்சு இவர் ஆபரேஷன் பண்ணிட்டு வெளியே ரெண்டு புள்ள போதுங்கிறார். வந்துக்கிட்டு நீ மெழுகு வச்சு வச்சு ஆபரேஷன் பண்ணு. நீ பத்து புள்ள வேணாம்னு சொன்னா என்ன வச்சு ஆபரேஷன் பண்ணணும்? மெழுகு வச்சு வச்சு ஆபரேஷன் பண்ணு. அவர் ஓடுறான் அந்த அளவுக்கு ரொம்ப உண்டையார் போய் பேசுவாங்க. ஆகவே நிறைய பிள்ளைகள் பெற்று என்ன பைஜி ஆமீன் சரி சலாமத்தாக வாழும்படி இந்த இடத்தில் எல்லோரும் துவா செய்து கொண்டு விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.